Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. திருச்சியைச் சேர்ந்த நாற்பது வயதான சேகர் அப்படின்றவர் வியாபாரம் செய்கிற நோக்கத்தில் அருகில் இருக்கிற நகரமான பெரம்பலூருக்கு போகிறார். அங்கே பழைய பஸ் ஸ்டாண்ட் அருகே ஒரு கடையை வாடகைக்கு எடுத்து அதில் ஃபேன்சி ஸ்டோர் ஆரம்பித்து நடத்தி வர்றார். மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதின்றதுனால அந்த வியாபாரமும் நல்லாவே நடந்தது. சேகருக்கு நல்ல லாபமும் கிடைச்சிது. சேகருடைய மனைவியும் பதினஞ்சு வயசு மகனும் திருச்சியிலே இருந்தாங்க. அவங்களையும் பெரம்பலூருக்கு அழைச்சிக்கிட்டு வந்து அங்கேயே குடும்பத்தோடு செட்டில் ஆகலான்னு சேகர் நினச்சார். குடும்பத்திற்கு வாடகை வீடு தேடினார். புரோக்கர்கள் மூலம் இரண்டு மூன்று வீடுகளை சேகர் பார்க்குறாரு. ஆனால் அதெல்லாம் சரிப்பட்டு ப வரல, பிடிக்கல அவருக்கு. சேகர் இதனால் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கடைக்கு வர்ற வாடிக்கையாளர்கிட்டெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். உங்கள் வீட்டுக்கிட்ட ஏதாவது வாடகைக்கு வீடு இருந்தால் சொல்லுங்கள், என் ஃபேமிலிக்கு வேணும் அப்படின்னு வர்றவங்கக்கிட்டெல்லாம் கேட்க ஆரம்பிக்கிறார். அதுக்கும் ஒரு நாள் பலன் கிடைச்சிது. ஒரு நாள் வள்ளி அப்படின்ற பேருடைய ஒரு கஸ்டமர் அவங்க கடைக்கு வந்தாங்க. நடுத்தர வயசு இருக்கும். அவங்க ரெகுலர் கஸ்டமர், ஏதாவது ஒன்று அடிக்கடி வந்து வாங்கிட்டு போவாங்க. அவங்கக்கிட்ட கேட்டார். கேட்கும்போது அந்த அம்மா சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு வீடு இருக்குது, வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள் அப்படின்னு கூப்பிட்றாங்க. வீட்டு ஓனர் என்னுடைய ரிலேஷன் தான், அமெரிக்காவில் இருக்காங்க, என்கிட்ட தான் சாவியை கொடுத்துருக்காங்க, என் பொறுப்பில் வாடகைக்கு வந்தால் ஆளுங்களோ நல்ல ஆளுங்களாக இருந்தால் விடுங்கன்னு சொன்னாங்க. மாடியில் வந்து பூட்டி இருக்குது, கீழ் போர்ஷன் தான் காலியாக இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள், மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். ஒரு வருஷமாக நான் யாருக்குமே வீடை காட்டலை, சொல்லலை அப்படின்றாங்க.
தாமதிக்காமல் சேகர் போய் வீட்டை பார்க்குறாரு. சேலம் ரோட்டில் இருந்துச்சு தனி வீடு. கீழ் போர்ஷன் நல்லாவே இருந்துச்சு. மாடிக்கு போகிறதுக்கு பக்கவாட்டில் படிக்கட்டுகள் இருந்தது. மாடிக்கும் கீழ் வீட்டுக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. அந்த மாடி வீட்டில் சில பேர், அதாவது நான்கு இளைஞர்கள் தங்கி மியூ மியூசிக் கிளாஸ் நடத்துனாங்க. வீட்டு ஓனர்னுடைய உறவினர்கள் தான் அவங்களும். சொந்த ஊருக்கு போய் வரேன்னு போனவங்க வரவே இல்லை. என்னாச்சுன்னு தெரியல. ரெண்டு வருஷமாக வீடு பூட்டியே இருக்குது. அவங்க வச்சுருந்த இசை கருவிகளெல்லாம் உள்ளேயே இருக்குது. அந்த மாடிக்கு நீங்கள் போக வேண்டான்னு என்னை வந்து ஹவுஸ் ஓனர் சொல்லிட்டாங்க. நீங்களும் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளி. தாமதிக்காமல் அட்வான்ஸ் கட்டினார் சேகர். அதுக்கப்புறம் அவருடைய செலவுலேயே வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்க ஆரம்பிக்கிறார். புது வீடாக மாற்றினார். ஃபர்னிச்சர்களெல்லாம் கொண்டு வர்றாரு. வீட்டு உபயோக சாமான்கள் எல்லாமே புதுசாக வாங்கி போடுறாரு. ஒரு நல்ல நாளில் பால் காய்ச்சி குடும்பத்தை அழைச்சிக்கிட்டு வந்து அங்கேயே குடியேறுறார். வீடு வந்து அவருக்கு மட்டும் இல்லை, அவர் மனைவிக்கும் மகனுக்கும் ரொம்பவே பிடிச்சி போச்சு. அதனால் சந்தோஷமாக தங்குறாங்க வந்து. ஒரு வாரம் சுமூகமாக போச்சு. ஒரு நாள் சேகர் வந்து தன்னுடைய கடை வியாபாரத்தை பகலில் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இரவில் கடையை மூடிட்டு வீட்டுக்கு வர்றாரு. சாப்பிட்டுட்டு படுக்கிறாங்க எல்லாரும். நள்ளிரவு தாண்டின நேரம் ஏதோ டும் டும்னு சத்தம் கேட்குது. ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி ஓசை கேட்குது. எங்கேருந்து வருதுன்னு புரியல. அவங்க பெட்ரூமுக்கு மாடியில் கேட்குது. போய் பார்க்குறேன், இந்த நேரத்துக்கு யார் தொந்தரவு பண்ணுறாங்கம்மா, வீடு பூட்டி இருக்குன்னு சொன்னாங்களே, இந்த வள்ளி நம்மளை நல்லா ஏமாற்றிட்டாங்க பத்தியா அப்படின்னு நினைக்கி சொல்கிறார் சேகர். போய் பார்க்குறேன் அப்படின்னு டார்ச் லைட் எடுக்கிறார். வேண்டாம் வேண்டாம், இந்த நேரத்துக்கு நீங்கள் வெளியில் போக வேண்டாம், இருங்க காலையில் பார்த்துக்கலாம் அப்படின்னு மனைவி தடுக்கிறாங்க. மகனும் அதே தான் சொல்கிறான். அதனால் சரின்னு மனசு மாறி சேகர் தங்கிட்டார். ஒரு அரை மணி நேரம் சவுண்டு இந்த மாதிரிலாம் கண்ணா பின்னான்னு இது கீப்பில் போர்டு வந்து கண்ணா பின்னான்னு யாரோ வாசிக்கிற மாதிரி இருக்குது. அதான் ஒரு கத்துக்குட்டிங்க வா வாசித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஒரு ரிதம் இல்லாமல் கண்டபடி இருக்குது. அதெல்லாம் ஓஞ்சதுக்கப்புறம் தான் தூங்கினாங்க அவங்க. விடிஞ்சதும் முதல் வேலையாக மாடிக்கு ஓடுறாரு அவர் பார்க்குறதுக்கு, யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. போனால் கதவு பூட்டி வெளியில் தொங்குது, பூட்டு தொங்குது. அந்த பூட்டும் ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லி துருப்பிடிச்சி தெரியுது. அப்போ ராத்திரி சவுண்டு கேட்டுதே எப்படி அப்படின்னு அவருக்கு குழப்பமாயிடுச்சு. திரும்பி வந்துட்டார்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, உள்ளே யார் இருக்காங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த வராண்டா மாதிரி இருக்குது மாடிப்படி ஏறின உடனே வாசப்படிக்கு சைடில் ரெண்டு பக்கமும் கேப் இருக்குது, ஒரு ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னலை திறக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஒரு கதவு மட்டும் திறக்குது. அது வழியாக உள்ளே பார்க்குறாரு. மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. சு ஒட்டடை படிஞ்சு இருக்குது. அது யாரும் யூஸ் பண்ண மாதிரி தெரியல. அப்போது வந்து உள்ளேருந்து ஒரு பெரிய வௌவால் பறந்து வருது வேகமாக வந்து அவர் முகத்தில் அடிக்கிற மாதிரி பறந்து போச்சு. சேகர் வாய் விட்டே அலறிட்டார். எங்கேருந்து வந்தது இந்த வௌவால், பகலில் வந்து பறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு நினைக்கிறாரு. பயந்து போய் இறங்கி வந்துட்டார் அவர். உடனே அந்த வள்ளிக்கு போய் ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. இந்த மாதிரி நடந்தது, நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்லலையே இதெல்லாம், மாடியில் யார் வந்தாங்க போனாங்கன்னு அப்படின்னு கேட்குறாரு. அந்த அம்மா இதோ வரேன் அப்படின்றாங்க. வந்து பார்த்துட்டு பூட்டை பாருங்கள், உங்களுக்கே நியாயமாக இருக்கா, எப்படிங்க உள்ளேருந்து சத்தம் வரும், வௌவால் பறந்து வந்ததுன்னு சொன்னீங்களே, அந்த வௌவால் வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ஏதாவது தெரியாமல் பட்டு அதனால் வந்து சவுண்டு வந்திருக்கும் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்கிறாங்க அவங்க. இவருக்கும் ஒன்றும் புரியல. ஏன்னா காரணம் தெரியாமல் தானே முழிக்கிறாரு. ஒருவேளை அப்படி இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டு படுக்கிறாரு. அன்னைக்கு ராத்திரி சவுண்டு கேட்கும்னு நினச்சி இவங்க வந்து முழிச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு. ஆனால் வேறு விதமான சத்தம் கேட்குது. கீச் கீச்சுன்னு சத்தம் கேட்குது. உசு உசுன்னு அலை அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. ரூம் கதவு திறக்கிறாங்க. இவங்களுடைய பெட்ரூம் கதவு திறந்தால் நூற்று கணக்கில் வௌவால்கள் பறக்குது அந்த ஹாலுக்குள்ளார. இவங்க வீட்டு ஹாலுக்குள்ளாரையே குறுக்க நடுக்கும் வௌவால்கள் பறக்குது. வௌவால்களுடைய சத்தம் மெதுவாக கேட்கும், கிரீச் கிரீச்சுன்னு. அந்த மாதிரி அந்த வௌவால்களுடைய கத்துற ஓசை கேட்குது. பெட்ரூமுக்கு வந்துட போகுதுன்னு நினச்சி கதவை டக்குன்னு மூடிட்டாங்க. இந்த சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. என்னடா இது, தலைவலி போய் திருகுவலி வந்துடுச்சேன்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இவர் வந்து அச்சப்படுறார் சேகர். திடீர்னு பார்த்தா அந்த ஓசையெல்லாம் நின்று போனது மாதிரி அமைதியாக இருக்குது வீடு. அதுக்கப்புறம் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கதவை திறந்து பார்க்குறாரு. அந்த ஹாலில் ஒரு வௌவால் கூட காணோம். எங்கேருந்து வந்தது? மூ மூட்டின பூட்டின வீட்டுக்குள்ளார வௌவால்கள் எப்படி வந்தது? ஒன்று ரெண்டுன்னா பரவாயில்ல, இத்தனை வௌவால்கள் எப்படி வந்தது, எப்படி வெளியில் போச்சு அப்படின்னு அவருக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கு அடுத்த நாள் மூணாவது நாள் வந்து மீண்டும் அந்த ட்ரம்ஸ் ஓசை கேட்குது, கீபோர்டுனுடைய சவுண்டு, அதுவும் வந்து கர்ண கடூரமானு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி வந்து வேணும்னே யாரோ வாசிக்கிற மாதிரி இருக்குது. அந்த சவுண்டு பிடிக்காம காதெல்லாம் பொத்திக்கிறாங்க.
இப்படி ஒரு நாள் வவ்வால் பறக்குது, ஒரு நாள் வந்து ட்ரம்ஸ் ஓசை கேட்குது, இப்படி மாறி மாறி நிகழுது. இந்த அம்மாவை கூப்பிட்றாங்க, வ வள்ளி. அந்த அம்மாக்கிட்ட சொல்லும்போது, கம்ப்ளைண்ட் சொல்லும்போது அவங்களுக்கே ஒன்றும் புரியல. சரி, நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் வந்து உங்கள் வீட்டில் தங்கியிருக்கேன், தங்கி பார்க்குறேன் அப்படின்றாங்க. அவங்க தங்கி பார்த்த உடனே அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, அதிர்ச்சி ஆகுது. ஏன்னா இதெல்லாம் உண்மைதான் சேகர் சொல்கிறது அப்படின்னு புரிஞ்சிக்கிறாங்க. ட்ரம்ஸ் ஓசை கேட்டு அவங்களுக்கே வந்து முகம் மாறி போச்சு. அதுக்கப்புறம் வந்து மறுநாளே ஒரு காரியம் பண்ணுறாங்க. எங்களுடைய ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி ஆவி உலக ஆராய்ச்சி மையத்துக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர்றாங்க. சேகரையும் அழைச்சிக்கிட்டு அவங்களும் சேகரும் வந்தாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, இந்த வீட்டினுடைய ஓனர் இல்லை நான், ஆனால் என்னுடைய இந்த வீடு என்னுடைய பொறுப்பில் இருக்குது, இப்படி இருக்கிறதுனால நான் தான் சித்தரையா கிட்ட உட்காரணுன்னாங்க. காரணம் நியாயமாக இருந்ததுனால உட்கார வச்சோம். சித்தரையா சொன்னார், நீ மூடி வச்சுருந்தது தவறு, வீட்டை விளக்கேற்றாமல் எதுவும் இல்லாமல் பாழடைஞ்சு போட்டு வச்சுருந்த, அதனால் வந்து துஷ்டாவிகள் வந்து சேர்ந்து போச்சு, ஆவிகளுக்கு ரொம்ப சௌகரியமான வீடாக மாறி போச்சு, அதனால தான் இவங்க குடி வந்தது அவங்களுக்கு பிடிக்கல, இவரை வந்து மிரட்டி வெளியில் அனுப்புறதுக்காக தான் என்னென்னமோ பண்ணுறாங்க. வௌவால்கள் வந்து அங்கே மேலே இருக்குது, அதை வந்து தன்னுடைய ஆற்றல்களால் அந்த வௌவால்களை கீழே பறக்க வைக்கிறாங்க, பறக்கிற மாதிரி ஒரு மாய தோற்றம் காட்டுறாங்க. தயவு செஞ்சு காப்பாற்றுங்க, சேகர் வந்து நான் தான் தங்க வச்சேன், நான் வந்து இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்ட விரும்புகிறேன், நீங்கள் தான் உதவி பண்ணணும்னு கேட்குறாங்க அந்த வள்ளி. நான் உதவி செய்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த வௌவால்கள் வராமல் இருக்கிறதுக்கு, அந்த ஆத்மாக்கள் போகிறதுக்கு பரிகாரங்கள் கொடுக்குறார். மாடியை திறந்து அங்கே தான் செய்யணும் நீ நான் சொல்கிற பரிகாரங்களை அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாரு. வீட்டுக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அனுமதி கேட்குறாங்க. நடந்ததெல்லாம் கேள்விப்பட்ட உடனே அவங்களும் அனுமதி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பரிகாரங்கள் செய்த பிறகு ஒன்றும் தொந்தரவு இல்லை, மாறிப்போச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன். என்னால் மறக்க முடியாத அனுபவங்களில் இதுவும் ஒன்று. அதனால தான் இன்றைய எபிசோடில் இதை உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டேன். இதுவரை நம்ம Aavigal Ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இனி கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
சென்னை பெருங்களத்தூர்லேருந்து ஜெயந்தின்றவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க. இறந்தவர்களுக்கு வருடா வருடம் திதி கொடுக்குறோம், தவறாமல் செய்கிறோம். எங்கள் வீட்டில் திருமணம் முடிவாகிருக்கு, அந்த வருடம் வந்து திதி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இது சரியா தவறா எனக்கு தெளிவுபடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வீட்டில் வச்சு கொடுக்க மாட்டாங்க. திருமணம் செய்யும்போது சுபகாரியம் அல்லவா, அதனால் திதி கொடுக்கக்கூடாது, அபசகுணமாக இருக்கும்னு நினைக்கிறது ஒரு மரபு தான், இயற்கை தான். ஆனால் நீங்கள் கொடுக்காம இருந்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் ஆத்மாக்கள் வருத்தப்படுவாங்களே, அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அதனால் வந்து நீங்கள் வெளியில் வச்சு கொடுக்கணும். அதாவது வீட்டில் கொடுக்குற மாதிரி திதி இருந்து கொடுக்குற பழக்கம் இருந்ததுன்னா அதை மாற்றிக்கிட்டு நீர்நிலைகளில், குளக்கரை, ஆற்றங்கரையில், ஏரிக்கரையில் போயிட்டு கொடுங்க. கொடுத்தா தான் நல்லது. வீட்டில் வச்சு கொடுக்க வேண்டாம்.
ஐயா வணக்கம். நான் சென்னையிலேருந்து பிரகாஷ் பேசுகிறேன். உங்களுடைய இது காணொலியை கண்டினியூஸாக பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ நம்மெல்லாம் ஊருக்கு கிளம்புறோம், வெளியூருக்கு கிளம்புறோம் அப்படின் போது வண்டிக்கு முன்னாடி எலுமிச்சை பழம் வச்சு நசுக்கிட்டு தேங்காய் உடைச்சிட்டு போவோம். அதோடைய தாத்பரியம் என்ன ஐயா? அதை கொஞ்சம் விளக்குறீங்களா? Thanks. வச்சிட்றேன்.
எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு முன்னாடி பலி கொடுக்கறதுன்றது நம்மளுடைய பண்டைய இந்தியாவிலிருந்து நிலவி வருகின்ற மரபு. அதுலேயும் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இது யுத்தம் தொடங்கிறதுக்கு முன்னாடி யாரையாவது பலி கொடுப்பாங்க. மகாபாரதத்திலே இதுக்கான ஆதாரம் இருக்குது. சண்டை குருட்சேத்திர யுத்தத்துக்கு முன்னாடி அரவானை பலி கொடுப்பாங்க. அந்த அடிப்படையில் நம்ம பிரயாணம் நல்லபடி இருக்கணும், விபத்துகள் எதுவும் நேரக்கூடாது, விபத்தை உண்டாக்கக்கூடிய துர் துஷ்ட சக்திகள் நம்மளுடைய வாகனத்தில் ஏதேனும் இருந்து நம்மளுடைய பயணத்தை துன்பப்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக தான் வந்து எலுமிச்சம்பழம் நசுக்கி இது பண்ணுறது. அதுக்கு அடுத்தது திருஷ்டி போகிறதுக்காக தான் அதுவும் உண்டு. இந்த குங்குமம் தடவி பிழியறது இருக்குது பாருங்கள், அது ரத்தம் மாதிரி கணக்கு. அது இந்த அடிப்படையில் தான் இந்த காரியம் செய்யப்படுகிறது. ஆனால் காரணம் தெரியாமல் செய்யப்படுகிறது. திருப்பத்தூர்லேருந்து ராகவி அப்படின்றவங்க ஒரு கேள்வி அனுப்பியிருக்காங்க. தமிழர்களுக்கு பண்டை காலம் முதல் சைவம் வைணவம் மட்டும்தான் இருந்தது, குலம் மற்றும் கோத்திரம்னெல்லாம் கிடையாது, இதெல்லாம் பிராமணர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு மதுரை சிவாச்சாரியார் கூ சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்குறாங்க. இது தவறான கருத்துங்க.
அதாவது குலம் கோத்திரம்ன்றது எப்போவுமே எல்லாருக்கும் உள்ளது தான். பண்டை காலத்தில் இருந்து இருக்குது. பண்டை காலம்னு நான் சொல்கிறது நம்மளுடைய மூ மூதாதையர்கள் காலத்தில் இருந்து இருக்குது. எங்கேருந்து எந்த குலத்தில் வந்தீங்கன்னு ஒரு அடையாளத்துக்காகத்தான் அறிமுகம், ஆதார் கார்டு மாதிரி அதுதான் கோத்திரம் சொல்லப்படுகிறது. எந்த வழித்தோன்றல் நீங்கள் அப்படின்னு அறிஞ்சிக்கிறதுக்காக தான் குலம் கோத்திரம் அப்படின்றது கேட்கப்படுது. இது எப்போவுமே இருக்கக்கூடிய மரபு தான். இதில் கோத்திரம் தெரியாதவங்க விஷ்ணு கோத்திரம் சிவகோத்திரம்னு சொல்லுவாங்க அர்ச்சனை பண்ணும்போது. அதுவும் ஒரு வழக்கம். அந்த அடிப்படையில் தான் சிவாச்சாரியார் சொல்கிறாரோன்னு நான் நினைக்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.